ஆர்வலர்களுக்கும் பணிவான வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். என் பேர் வந்து செண்பகவள்ளி. நான் பிஎஸ்என்எல்ல கணக்கு அதிகாரியாக பணிபுரிந்து விருப்ப ஓய்வில் வந்துவிட்டேன். த என்னுடைய பணிக்காலம் முழுக்க தருமபுரியில் தான் இருந்தது. இப்போ ஓய்வுக்கு பிறகு எனது மகள்களோட பணிக்கால க பணி சம்மந்தமாக ரெண்டு பேரும் சேலத்தில் வேலை செய்கிறாங்க. அதனால் இங்கே வந்திருக்கேன். எனக்கு இவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி பணி செய்யும்போது பொது சேவை செய்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு அமையலை. அந்த விஷயத்தில் நான் வந்து ஒரு துர்பாகியசாலின்னு தான் நினைக்கிறேன். அட்லீஸ்ட் கடவுள் எனக்கு வந்து ஓய்வுக்கு பிறகாது நம்ம கோவிந்தராஜ் சார் மூலமாக இத்தனை ஒரு நல்ல உள்ளங்களை வந்து கடவுள் எங்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சுருக்காருன்னா அவருக்கு நான் கோடான கோடி நன்றி சொல்லணும். அதுவும் இஐயா மாதிரி ஆட்களை நான் பார்த்ததே இல்லை. அவரை சந்தித்ததில் வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு வகையில் அவர் வந்து எங்களுக்கு கொஞ்சம் இன்னும் நெருங்கிய நண்பராகக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. ஏன்னா என்னுடைய மருமகனும் வந்து நகராட்சி அலுவலகத்தில் அந்த ரீஜனல் டைரக்டர் ஆஃப் முனிசிபல் கார்பரேஷன் அதில் தான் வேலை செய்கிற அப்படி. மேலும் தெரிஞ்சிருக்கலாம் அவங்களுக்கு, அதை பற்றி நம்ம தனியாக பேசிக்கலாம். மற்றபடி எனக்கு வந்து இவங்கெல்லாம் சொல்லிக்கிற அளவுக்கு பெரிய பேக்ரவுண்ட்லாம் இல்லை. இனிமேலாவது என்னுடைய ஓய்வு காலத்தை வந்து நல்ல சிறந்த முறையில் பயன்படுத்தணும். அதுக்கு முதல் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த கோவிந்தராஜ சார் அவர்களுக்கு நான் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அறிமுகமாகி ஒரு வருஷம்தான் ஆகுது. அதுக்குள்ளே எங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு எனக்கு ஒரு துணைத் தலைவர் பொறுப்பையும் கொடுத்துருக்காருன்னா அதை நான் எவ்வளோ சிறப்பாக செய்யணுன்ற ஒரு கடமை உணர்வு எனக்கு இருக்குது. வாய்ப்புகள் ஏற்படும் போதெல்லாம் செய்வேன் சார். வாய்ப்புகள் ஏற்படும் போதெல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்குறேன். ஏன்னா அதுக்கு வந்து மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
துணைத் தலைவர் அவர்களுக்கு நமது ஐயா பொன்னாடை போர்த்து சிறப்பிப்பார். வாங்க.
சார் இங்கே பாருங்க. ஓகே.